வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் அஸ்ட்ராலஜி காட் என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். அந்த கடன் மூலமாக உங்களுடைய சொத்துக்களையும் வண்டியையும் வாகனத்தையும் உங்களுடைய வியாபார ஸ்தலத்தையும் பாதுகாத்துக்கிறதுக்காக ஆறுன்ற தொகையில் கடன் வாங்குவீங்க. அதனால இந்த காலகட்டம் முழுக்க முழுக்க தாயின் உடல்நலம் கெடும், அவங்களுக்காக கொஞ்சம் மருத்துவ செலவு, உங்களோட உடல்நலம் கெடும், உங்கள் தந்தையின் உடல்நலம் கெடும், அதுக்காகவும் வந்து மருத்துவ செலவு. ஏற்கனவே இருந்த கடனை வந்து குறைத்து கொள்வதற்கும் அதிகாரம் உண்டு. அந்த கடனை குறைத்து அந்த சொத்தை வந்து அடமானத்திலிருந்து மீட்பதற்கும் வாய்ப்புண்டு. ஆமாம், தொழில் செய்து லாபத்தில் இந்த குரு சுக்கிர புணர்ச்சி காலத்தில் இல்லை.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய குறிஞ்சி பூவை போன்ற நிகழ்வு கால புருஷ தத்துவ ஞானத்தின் தனாதிபதியான சுக்கிர கிரகமும் தன காரகனான குரு கிரகமும் புணர்ச்சிக்கும் காலம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற பத்தொன்பது மே இருபத்தி நான்கு முதல் பன்னிரெண்டு ஜூன் இருபத்தி நான்கு வரையிலும் இந்த புணர்ச்சி காலம் ஏற்படுகிறது. இது வந்து மாதம் மாதம் ஏற்படாது. குரு பயிற்சி மாதிரி வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஏற்படாது, ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி சனி பயிற்சி மாதிரி ஏற்படாது. இது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஏற்படும். மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். அது என்னங்க அது வித்தியாசமாக இருக்குது. இது வரலும் மாத ராசி பலன் கேள்விப்பட்டிருக்கோம், தின ராசி பலன் கேள்விப்பட்டிருக்கோம், வார ராசி பலன் கூட கேள்விப்பட்டிருக்கோம், வருட ராசி பலன் கேள்விப்பட்டிருக்கோம், குரு பெயர்ச்சி ராசி பலன், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இன்னும் சில பேர் மாந்திக்கெல்லாம் கூட பெயர்ச்சி சொல்கிறோம். அப்புறமா ஹவர் பெயர்ச்சி கேள்விப்பட்டிருக்கோம். இது என்ன புணர்ச்சிக்கும் காலம்னா ராசி பலன் கூட புணர்ச்சிக்குது சாமி. உங்கள் உடம்பு இருபத்தேழு நட்சத்திரத்தை வந்து புணர்ச்சிக்குது இருபத்தேழு நாள். அதை வச்சு தான் இருபத்தொம்போது புள்ளி அஞ்சு நாள் வந்து சந்திரன் சுற்று, சந்திரன் தான் ராசி. இதெல்லாம் தெரியாமலே உள்ளே வந்துட்டு நீ பார்க்கறதுக்கு என்னத்தை பண்ணி தொலைக்க. ஜோதிடத்தில் மட்டும் கிடையாது, பிரபஞ்சத்தில் மட்டும் கிடையாது, அறிவியலில் கூட சரி. எதிரெதிர் துருவங்கள் ஒன்றை ஒன்று புணர்ச்சிக்கும். ஆண் கிரகங்கள் பெண் கிரகங்களை புணர்ச்சிக்கும், பெண் கிரகங்கள் ஆண் கிரகங்களை புணர்ச்சிக்கும். அலி கிரகங்கள் வந்து எந்த கிரகத்தோடு சேருதோ அதை புணர்ச்சிச்சிரும். அது ஆணோட சேர்ந்த ஆணை புணர்ச்சிக்கும், பெண்ணோட சேர்ந்த பெண்ணை புணர்ச்சிக்கும். அதனால தான் லெஸ்பியனும் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஹோமோசெக்ஸும் இருக்குது. கிரகங்கள்கிட்டயே லெஸ்பியன் இருக்குது, கிரகங்கள்கிட்டயே வந்து ஹோமோசெக்ஸ் இருக்குது. அங்கே இருக்க போய் தான் உங்ககிட்ட இருக்குது. கிரகங்கள்ன்றது என்ன? பிரபஞ்சத்தினுடைய ஒரு அது ஒரு பகுதி, பிரபஞ்சத்தினுடைய உடம்புல அது ஒரு பகுதி. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். ஆமாம், கண்ணு மூக்கு காது மாதிரி பிரபஞ்சத்துக்கு இல்லாதது என்ன புதுசாக உங்கள்கிட்ட வந்துட போகுது. பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன இருக்குதோ அதுதான் உங்கள்கிட்ட இருக்கும். ம் பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன குணாதிசயம் இருக்கோ அதுதான் உங்கள்கிட்ட இருக்கும். தனிப்பட்ட முறையில் ஒன்றும் உங்களுக்கு வந்து வந்துடாது. ஏன்னா நீங்கள் பிரபஞ்சம் தான் உங்களை படைச்சது, நீங்கள் அதை படைக்கல. இப்போ பலனை தெரிஞ்சுக்கிங்க. இந்த குரு சுக்கிரன் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை புரட்சிக்கும் காலத்தில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இதே மாதிரி பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கும். ஆனால் எங்கே உங்களுக்கு நேற்று சாப்பிட்டது நைட்டு என்னன்னு தெரியாது. அவ்வளவு வந்து விழிப்புணர்வு அற்ற நிலையில் வாழ்கிறீங்க. அதனால் இப்போ பலன் மட்டும் தெரிஞ்சுக்கிங்க. இந்த காலகட்டத்தில் கடன் மூலமாக சொத்துக்களை காப்பாற்றுறதுக்கு முயற்சிக்கிறீங்க. எதன் மூலமாக? கடன் மூலமாக. அந்த கடன் மூலமாக உங்களுடைய சொத்துக்களையும் வண்டியையும் வாகனத்தையும் உங்களுடைய வியாபார ஸ்தலத்தையும் பாதுகாத்துக்கிறதுக்காக ஆறுன்ற தொகையில் கடன் வாங்குவீங்க. அது ஆறு ஆயிரமாக இருக்கலாம், அறுபதாயிரமாக இருக்கலாம், ஆறு லட்சமாக இருக்கலாம். அது அவங்க அவங்களுடைய தகுதி இருக்குதுல்ல, ஜாதக தகுதி, ஜாதக யோகம், அதை வச்சு. இன்னும் சில பேர் ஆறு கோடி கூட வாங்கலாம், இன்னும் சில பேர் அறுநூறு கோடி கூட வாங்கலாம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை.
உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அறுநூறு கோடியான்னு புலம்பாதீங்க. அறுநூறு கோடி வந்து கடன் வாங்குறவனே இருக்கான்ல நாட்டில். ஆல்ரெடி அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு நிறைய பேர் ஓடி இருக்கானுங்களே தீவுகளுக்கு. அப்புறம் அதனால் இந்த காலகட்டம் முழுக்க முழுக்க தாயின் உடல்நலம் கெடும், அவங்களுக்காக கொஞ்சம் மருத்துவ செலவு, உங்களோட உடல்நலம் கெடும், உங்கள் தந்தையின் உடல்நலம் கெடும், அதுக்காகவும் வந்து மருத்துவ செலவு, கடன் வழக்கு, அதை அதாவது பழைய கடனை அடைப்பதற்கு புது கடனை வந்து சொத்தின் பேரில் என்ஹான்ஸ்மெண்ட் லோனுன்ற ஒரு லோனை வாங்குறீங்க. என்ன லோனு? Enhancement loan. இது வந்து அப்படிப்பட்ட ஜாதகங்களுக்கு, ஆமாம், கடன்லேயே வண்டியை ஓட்டுற ஜாதகங்களுக்கு. இன்னும் சில யோக ஜாதகங்களுக்கு இந்த நேரத்தில் ஏற்கனவே இருந்த கடனை வந்து குறைத்து கொள்வதற்கும் அதிகாரம் உண்டு. அந்த கடனை குறைத்து அந்த சொத்தை வந்து அடமானத்திலிருந்து மீட்பதற்கும் வாய்ப்புண்டு. அவயோக ஜாதகமாக இருந்தால் கடன் பெறுவதற்கும், யோக ஜாதகமாக இருந்தால் கடன் மூலமாக ஏற்கனவே பெற்ற கடனை அடைத்துவிட்டு சொத்தை வந்து மீட்கும் காலம் இது. அப்படி புரிஞ்சுக்கணும். எப்படி புரிஞ்சுக்கணும்? அப்படி புரிஞ்சுக்கணும். பிறகு உள்ளத்தில் ஒரு ஆமாம் எப்போவுமே ஒரு திருப்தியற்ற நிலை நிலவி கொண்டே இருக்கும். அடிப்படை ஜாதகத்தில் யாருக்காவது நல்ல தசாபுக்தி யோகமாக ஓடிக்கிட்டு இருந்தால் சொத்து சுகங்களை வாங்குவதற்கும் அதிகாரம் உண்டு. சொத்து சுகங்களை வாங்குவதற்கும் அதிகாரம் உண்டு. அப்படியும் வரும். ஆக இப்படிப்பட்ட பலன்கள் தான் இந்த குருவும் சுக்கிரனும் புணர்ச்சிக்கும் காலத்தில் ஏற்படும். இந்த நேரத்தில் ஒரு வங்கி அதிகாரி உதவ வருவார், ஒரு பெரிய மனிதர் உதவ வருவார், ஒரு அரசாங்கத்தில் ஃபைனான்ஸு ஆமாம் துறையில் ஆமாம் நேஷ்னலைஸ் பேங்க்கில் ஒரு பெரிய உயர் அதிகாரியுடைய ஒரு வந்து அனுசரணை பார்வை உங்கள் மேலே விழும். அதன் மூலமாக இதுவரையிலும் விற்பனையாகாத சொத்து கூட விற்பனையாகும். இவ்வளவு நாள் இந்த சொத்தை விற்கவே முடியலப்பா, ஆமாம் அப்படின்னு சொத்தை கூட விற்க முடியும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நன்மை பலன்கள் என்பது கடன் மூலமாக தான் இருக்கே தவிர தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து ஆமாம் தொழில் செய்து லாபத்தில் இந்த குரு சுக்கிர புணர்ச்சி காலத்தில் இல்லை.
சில பேர் ராசிகளுக்கு நல்லா வரும், சில ராசிகளுக்கு ரொம்ப தீமையாக வரும். அதில் உங்கள் ராசி கொஞ்சம் தீமையாக வருது. எத்தனை சதவீதம் தீமையாக வருது? அறுபது அறுபத்தஞ்சி சதவீதம் தீமையாக வருது. பாஸ் மார்க் வாங்கலாம். மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். ஏதோ இந்த குரு சுக்கிரனுடைய அந்த புணர்ச்சி காலத்தில் சொத்துக்களை மறு கடன் வாங்கியாவது காப்பாற்றணுமே அப்படின்ற அளவுக்கு இது இருக்கும். ஆமாம், இதை நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் இன்னும் பிற தனுசு ராசி ஷேர் செய்து அவர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கள். இந்த பன்னெண்டு வருஷத்தில் யோகத்தை அவங்க பயன்படுத்துகிற மாதிரி செய்யுங்க. அதுதான் உண்மையான புண்ணியம். நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறதெல்லாம் பெரிய புண்ணியம் கிடையாது. இன்றைக்கெல்லாம் எவன் வேணாலும் நூற்றி ஐம்பது ரூபா சாப்பாடு வந்து பல கோயிலே அன்னதானமாக போடுறாங்க. அதனால் அது பெரிய தானம் இல்லை, அன்னதானம் உண்மையான தானம். ஆமாம், அவன் வாழ்க்கையில் ஆமாம் கல்வி போதிக்கும் தானம், பிறகு ஞான தானம், அதுதான் உயர்ந்த தான தானம்ன்றான். அந்த தானத்தை செய்யுங்கள். இந்த ராசி தனுசு ராசியை ஷேர் செய்யுங்கள். மேலும் இந்த குரு சுக்கிர புணர்ச்சிக்கும் காலம் ஏற்படக்கூடிய அந்த நாள் உங்க மனநிலை எப்படி இருக்கும் சாமி? அதை சொல்ற இப்ப கேளுங்க. வருகின்ற பத்தொன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று உங்களுடைய மனோநிலை எப்படி இருக்கும்? தொழில் முயற்சியில் இருக்கும். மேலும் அன்னைக்கு உங்கள் கையில் ரெண்டுன்ற தொகை கிடைக்குது சாமி, அதுக்கு மறுநன்னு ஒம்போதுன்ற தொகை கிடைக்குது சாமி, அதுக்கு மறுநன்னு கிட்டத்தட்ட பத்தொன்பதாம் தேதி மே இருபத்தி நாலுலேருந்து தொடர்ச்சியாக ஒரு ஐந்து நாட்களுக்குள்ள ஒரு நாலு தொகை வருது சாமி. ரெண்டுன்ற தொகை, ஒம்போதுன்ற தொகை, நாலுன்ற தொகை, மூணுன்ற தொகை. மீண்டும் சொல்கிறேன், ரெண்டுன்ற தொகை, ஒன்பதுன்ற தொகை, நாலுன்ற தொகை, மூணுன்ற தொகை, இந்த நான்கு தொகையும் வருது சாமி. அத்துடன் இந்த குரு சுக்கிர புணர்ச்சி காலம் நிறைவடைகிறது.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.